அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பொதுவாக உலக காரியங்கள்ல எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, எந்த கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, எல்லாரும் எதிர்பார்க்கிறது என்னன்னா குறைந்த முதலீடு அதிகமான லாபம், குறைவான முதலீடு அதிகமான லாபம், குறைய நேரம் செலவழிக்கணும், நிறைய லாபம் வரணும், நிறைய வியாபாரம் நடக்கணும். இதுதான் மனிதர்களாகிய நம்முடைய முழுக்க முழுக்க எண்ணமாக இருக்கு. இது எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னு சொன்னா அமல்கள்லையும் இது ஊடுருவ ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாலு ரக்காய் தொழுதா ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நன்மை கிடைக்கும் மாதிரி அதுவும் இருக்கு, அதுவும் அல்லாஹ் கொடுக்குறான். அதன் அடிப்படையில அல்லாஹுடைய சில நாமங்களை சில திருநாமங்களை ஓதனா அல்லாஹ் எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு அல்லாஹ் விசாலமாக பாவங்களை மன்னிக்கிறான் அப்படின்னு சொன்னா, ஒரே ஒரு திக்கர், மூன்று வரிகள் கொண்ட மூன்று வார்த்தைகளை கொண்ட ஒரே ஒரு திக்கரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யார் இந்த மூன்று இந்த மூன்று வார்த்தைகளை கொண்ட இந்த திக்கரை மூன்று தடவை ஓதுவார்கள், எத்தனை தடவை? மூன்று தடவை ஓதுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஏழு பெரும்பாவங்கள்ல ஒரு பாவம் எப்படின்னா, போருக்கு போயிடுறாரு ஒரு மனிதர், போருக்கு போயிடுறாரு. போரினுடைய தாக்கம் போரினுடைய வீரியத்தை கருத்துல கொண்டு போரை விட்டு புறமுதுகிட்டு வராரு. இது எப்படிப்பட்ட பாவம்னு சொன்னா, அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய தடுத்து இருக்கக்கூடிய ஏழு பெரும் பாவங்கள்ல ஒரு பாவம் போர்ல இடையிலேயே திருப்பி வர்றது, புறமுதுகிட்டு வர்றது. அப்படிப்பட்ட நபராக இருந்து இந்த திக்கரை ஓதுனாலும் அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான். அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான். முதல். ரெண்டாவது, உலகத்தில் இருக்கக்கூடிய பாலைவனத்துல இருக்கக்கூடிய எல்லா மணல் எல்லா மணல் துகள் அளவிற்கு பாவங்கள் இருந்தாலும் அந்த மனிதன் இந்த திக்கரை மூன்று தடவை ஓதுனா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான். அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல எத்துணை மரங்கள் இருக்கிறதோ எத்தனை மரங்கள் இருக்கிறதோ அந்த மரங்கள்ல இருக்கக்கூடிய இலைகள் அளவிற்கு ஒரு மனிதன் பாவம் செய்திருந்தாலும் அப்படிப்பட்ட மனிதன் இந்த திக்கரை ஓதுனா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான். அல்லாஹ் அவருடைய பாவத்தையும் மன்னிக்கிறான். எவ்வளவு விசாலமானவன், எவ்வளவு கருணை உள்ளவன் பாருங்க ரப்பு.
இது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக சொன்னாங்க, உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து மறுமை நாள் வரைக்கும் இந்த துன்யாவில வரக்கூடிய எத்துணை நாட்கள் இருக்கும், எத்துணை நாட்கள் இருக்கும், அத்துணை நாட்கள் அளவிற்கு ஒரு மனிதன் பாவம் செய்திருந்தாலும் அந்த மனிதன் இந்த திக்ர மூணு தடவை ஓதுனா அந்த நபருடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிச்சிடறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம இந்த திக்ர மனப்பாடம் பண்ணிடுவோமா இன்ஷா அல்லாஹ்? இந்த திக்ர் என்ன? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி, சொல்லுங்களேன், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. ஒரு தடவை ஓதிட்டோம், இந்த எண்ணத்தோட ஓதுறோம், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு என்ற எண்ணத்தோட ஒரு தடவை ஓதிட்டோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சிறப்பு சொன்னாங்க. மனிதன் எந்த அளவுக்கு பாவம் செஞ்சிருக்கிறான், கடல் நுரை அளவு பாவம் செய்திருந்தாலும் அப்படிப்பட்ட மனிதன் இந்த திக்ர மூணு தடவை ஓதுனால் அல்லாஹ் அவங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறான். அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. அந்த அளவுக்கு பாவம் செய்யக்கூடிய அடியானை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. நம்மளுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக வாழக்கூடிய நசீபை தருவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.